பனி பொழியும் இரவினிலே குளிரடிக்கும் பொழுதினிலே வானில் ஒரு நட்சத்திரம் மிதந்து வந்தது. மாடடையும் கொட்டினிலே மாட்டு கொட்டில் நடுவினிலே மாமரியின் மடியில் ஒரு குழந்தை பிறந்தது. அவர் விண்ணிலிருந்து இறங்கி வந்த இம்மானுவேலன், அவர் மண்ணிலிருந்து தேடி வந்த ராஜாதிராஜன். அவர் விண்ணிலிருந்து இறங்கி வந்த இம்மானுவேலன், அவன் மண்ணிலிருந்து தேடி வந்த ராஜாதிராஜன். இனி துன்பமில்லை துயரமில்லை இந்த உலகிலே, இனி செல்வரில்லை ஏழை இல்லை எங்கள் மத்தியிலே. பனி பொழியும் இரவினிலே குளிரடிக்கும் பொழுதினிலே மாடு இறங்கி வந்தது. மாடடையும் கொட்டினிலே மாறவிரன் கொட்டினிலே மாமரியின் மடியில் ஒரு குழந்தை பிறந்தது. காலம் காத்திருந்த நாள் வந்ததே, கடவுள் மனிதரானாரே. பாவம் நீங்கிடும் நாளும் வந்ததே, பரமன் மனிதரானாரே. மார்கழி குளிரினிலே மயிரிட்டு வேளையிலே, மார்கழி குளிரினிலே மயிரிட்டு வேளையிலே விண்ணை விட்டு மண்ணில் வந்தார் தேவகுமாரன். அவர் விண்ணிலிருந்து இறங்கி வந்த இம்மானுவேலன், அவர் மண்ணிலிருந்து தேடி வந்த ராஜாதிராஜன். அவர் விண்ணிலிருந்து இறங்கி வந்த இம்மானுவேலன், அவர் மண்ணிலிருந்து தேடி வந்த ராஜாதிராஜன். இனி துன்பமில்லை துயரமில்லை இந்த உலகிலே, இனி செல்வரில்லை ஏழை இல்லை எங்கள் மத்தியிலே. பனி பொழியும் இரவினிலே குளிரடிக்கும் பொழுதினிலே மாடடையும் கொட்டினிலே இயேசு.